நட்பால் இணைந்த நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் தமிழக அரசோட என்விரான்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டில் போட்டிருக்கிற அருமையான அரசு வேலை நோட்டிஃபிகேஷன் பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இதற்கு நீங்கள் அப்ளை பண்ணுறதா இருந்தால் ஆஃப்லைன் மோடில் தான் அப்ளை பண்ண வேண்டி வரும். இதற்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி தேதி பார்த்தீங்கன்னா 21/3/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பதவியை பொறுத்தும் 25,000 வரையிலும் சொல்லியிருக்காங்க. அலுவலக உதவியாளர்கள், டிரைவர் உட்பட 4 விதமான பதவிகளுக்கு தான் இந்த வேகன்சிஸ் போட்டிருக்காங்க. இதுக்கான குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 8ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம், டிகிரி படிச்சிருந்தாலும் விண்ணப்பிக்கலாம். அதுக்கு தகுந்தாப்பில் போஸ்டிங் போட்டிருக்காங்க. தகுதியின் அடிப்படையில் ஆட்களை தேர்வு பண்ணுறாங்க. வயது வரம்பு பார்த்தீங்கன்னா பர்டிகுலராக வயது வரம்பு எதுவும் மென்ஷன் பண்ணலை. ஷார்ட்லிஸ்ட் பண்ணுற கேண்டிடேட்டை மொபைல் ஆர் இமெயில் மூலமாக கால் பண்ணி இன்டர்வியூக்கு கால் பண்ணுவாங்க. ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றின டீட்டெயிலை நாம் இப்போ பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆல் அப்படிங்கிறதையும் கிளிக் பண்ணி வைங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதுதான் அந்த நோட்டிஃபிகேஷன். இது பார்த்தீங்கன்னா department of environment and climate change அந்த துறையிலேருந்து தான் இந்த நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பியூர்லி டெம்பரரி அண்ட் கான்ட்ராக்சுவல் பேசிஸில் தான் வந்து ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறா இருந்தால் அதற்கான எலிஜிபிலிட்டி என்னங்கிறதெல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. So name of the post பார்த்தீங்கன்னா டேட்டா மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ட், இது 2 வேகன்சி சொல்லியிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா any degree with computer knowledge with typing both Tamil and English சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான கன்சாலிடேட் மந்த்லி பே பார்த்தீங்கன்னா 25,000 சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக பர்சனல் அசிஸ்டன்ட், இது ஒரு வேகன்சி. இவங்களுக்கும் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா any degree with typist preferable stenographer சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இவங்களுக்கு கன்சாலிடேட் பே பார்த்தீங்கன்னா பர் மந்த் 25,000 சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக டிரைவர் ஒரு வேகன்சி. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்கன்னா valid driving licence to drive vehicle அதுக்கானது இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா must have experience in driving for not less than 2 years, 2 வருஷத்துக்கு மேலே அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Must be working in the same category. So இந்த கேட்டகரியில் அவங்க ஆல்ரெடி ஒர்க் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ இவங்களுக்கான கன்சாலிடேட் பே பார்த்தீங்கன்னா 20,000 சொல்லியிருக்காங்க பர் மந்த். ஓகேவா? அடுத்ததான் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் 2 வேகன்சி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கும் 8ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா preferable with 1 year of service experience இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது எதில் அப்படிங்கிறதையும் அவங்க இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? அவங்களுக்கான சேலரி பார்த்தீங்கன்னா பர் மந்த் வந்து 15,000 சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா 21/3/2024 மாலை 4 மணிக்கு முன்னாடி தபால் மூலமாகவோ அல்லது நேர்லேயோ கொண்டு போய் கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து அவங்க கீழே கொடுத்துருக்காங்க. அண்டு ஷார்ட் லிஸ்ட் பண்ண கேண்டிடேட்ஸை வந்து அவங்க எப்படி கால் பண்ணுவாங்கன்னா இன்டர்வியூக்கு த்ரூ இமெயில் ஆர் ஃபோன் மூலமாக அவங்க காண்டாக்ட் பண்ணி இன்டர்வியூக்கு கால் பண்ணுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு ஏதாவது எனி கொரிஸ் இருந்தாலும் இந்த மெயில் ஐடிக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா இங்கே ஒரு நம்பர் கொடுத்துருக்காங்க, அதுக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். ஓகேவா?
ஸோ இதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு போஸ்டிங்க்குமே அவங்க தனித்தனியாக அப்ளிகேஷன் ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டேட்டா மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ட் அந்த போஸ்ட்டுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மேட். ஸோ இதில் என்னென்ன டீட்டெயிலாம் கேட்டிருக்காங்கிறதை நீங்கள் பார்த்துக்கோங்க. இதே போல் தான் ஒவ்வொரு போஸ்டிங்கும் அவங்க தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. இது பர்சனல் அசிஸ்டன்ட், அடுத்ததாக இது டிரைவர் போஸ்ட்டுக்கான அப்ளிகேஷன், இது வந்து ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் அதுக்கான ஃபார்மேட், அப்ளிகேஷன் ஃபார்மேட். ஓகேவா? ஸோ எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷனும் நோட்டிஃபிகேஷனும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட வெப்சைட் பார்த்தீங்கன்னா ஸோ இதுதான் அந்த வெப்சைட். ஓகேவா? ஸோ இந்த வெப்சைட்டோட லிங்க், அதுக்கப்புறமா இந்த அப்ளிகேஷன் அண்ட் நோட்டிஃபிகேஷன் அடங்கிய பிடிஎஃபோட லிங்க், இந்த ரெண்டுமே இந்த வீடியோக்குள்ள டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். தகுதியுள்ள நண்பர்கள் அப்ளை பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.